கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளை மூலமாக பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். வாயில்லா ஜீவராசிகள் மட்டுமின்றி வறுமை, முதுமை மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கும் உயிரிரக்க உதவிகள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் சென்னை திருவொற்றியூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பிள்ளைகள் மற்றும் உறவினர்களால் கைவிடப்பட்டு வறுமையில் தனியாக வாழும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றோர், கடுமையான நோயினால் அவதிப்படுபவர்கள், வறுமையின் காரணமாக சரியான வீடுகளின்றி வசிப்பவர்கள் போன்றவர்கள் உள்ளடக்கிய சுமார் இருபது குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் ஆகியவை அடங்கிய தொகுப்பை நமது அறக்கட்டளையின் மூலமாக மாதந்தோறும் வழங்கி வருகின்றோம். அவற்றில் சில குடும்பங்களுக்கு பிள்ளைகளின் பள்ளி கட்டணம், அவசர மருத்துவ செலவு, வீட்டு வாடகை போன்றவற்றிற்கும் இயன்ற அளவிலான பணத்தை நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கி வருகின்றோம். இது போன்று அந்த பகுதிகளில் இன்னும் நிறைய குடும்பங்கள் இருப்பதால் அவர்களுக்கும் இந்த உதவி தேவைப்படுகிறது. அவ்வாறு உதவி கேட்டு நம்மை அணுகும் மக்கள் பல்வேறு கடினங்களில் அங்கு வாழ்ந்து வருகின்றனர். வெயிலிலும் மழையிலும் இருப்பதற்கு கடினமான சூழலை ஏற்படுத்தும் வீடுகளிலும், இருப்பதற்கு ஆபத்தான சூழலில் உள்ள வீடுகளிலும், தினம் தினம் ஏதேனும் ஒரு வேலை தேடி அடைந்தால்தான் சாப்பிட முடியும் என்ற சூழலிலும், ஒரு சிறு நோய் ஏற்பட்டாலும் உதவுவதற்கு யாருமே இல்லை என்ற சூழலிலும், எந்தவித அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமலும் இன்னும் இது போன்ற பல்வேறு கடினங்களில் வாழும் மக்கள் நம்மிடம் உதவி கேட்கின்றனர். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் மாதந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க நிகழ்விற்கு பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.